கர்மவினை பித்ருதோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா.
வாங்க மக்களே, வணக்கம். நான் உங்க சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் என்னன்னா, நிறைய பேர் கேக்குற கேள்வி, ஏன் எனக்கு மட்டும் இந்த கடன் தொல்லை? ஜோதிட ரீதியா கடன் பிரச்சனை எதனால வருது, எந்த கிரகம் இதுக்கு முக்கிய காரணம்னு நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். முதல்ல ஜோதிடத்துல கடன் பிரச்சனைக்குன்னு சில முக்கிய காரணங்கள் இருக்கு. நம்ம ஜாதகத்துல கிரகங்கள் எங்க உட்கார்ந்திருக்கு, எந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கடன் பிரச்சனை வரதுக்கு என்னென்ன முக்கிய காரணங்கள் பார்க்கலாம். ஆறாம் வீடு. ஜோதிடத்துல ஆறாம் வீடுனா அதுக்கு பேரு கடனுக்கு வீடுன்னு கூட சொல்லலாம். ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. ருணம்னா கடன். இந்த ஆறாம் வீடு, அப்புறம் இந்த வீட்டோட ஓனர் ஆறாம் அதிபதி, இந்த வீட்டுல உட்கார்ந்திருக்க கிரகம் இல்லனா இந்த வீட்டை பார்க்கிற கிரகம், இதெல்லாம் கடன் தொல்லைய கொடுக்கும். ஆறாம் அதிபதி ரொம்ப பலம் இல்லாம கெட்ட கிரகங்களோட சேர்ந்துட்டா கடன் பிரச்சனை இன்னும் அதிகமாகும். லக்னம் மற்றும் லக்னாதிபதி. நம்ம ஜாதகத்துல லக்னம் அப்புறம் அதோட ஓனர் லக்னாதிபதி பலமா இருந்தா கடன் வந்தாலும் அதை சீக்கிரமா அடைச்சிட முடியும். லக்னம் லக்னாதிபதி ரெண்டும் வீக்கா இருந்தா கடன் சுமையில ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பன்னிரெண்டாம் வீடு, இது செலவு வீடு. இந்த வீடும் இதோட ஓனரும் ஆறாம் வீட்டோட சேர்ந்துட்டா தேவையில்லாம செலவு அதிகமாகி கடன் வரும். ரெண்டாம் வீடு, இது நம்ம பண வீடு. ரெண்டாம் வீடு பலம் இல்லாம ஆறாம் வீட்டோட சேர்ந்துட்டா சேமிக்கவே முடியாது, அப்புறம் கடன் வாங்குற நிலைமை வரும். பதினோராம் வீடு, இது லாப வீடு. இந்த வீடு பலம் இல்லாம இருந்தா வருமானம் ஒழுங்கா இருக்காது, அப்புறம் கடன் அடைக்க கஷ்டமா போயிடும். கர்மா, இது என்னடா சம்பந்தம்னு யோசிக்காதீங்க. கடன்கிறது ஒரு வகையில நம்ம கர்மாவோட விளைவுன்னு சொல்லலாம். போன ஜென்மத்துல நாம பண்ண கர்மாவும் சில நேரத்துல கடன் பிரச்சனையா வந்து நிக்கும். இப்போ கடன் பிரச்சனைக்கு எந்த கிரகம் முக்கிய காரணம்னு பார்க்கலாம். சனி. சனி பகவான் தான் பிரச்சனைகளின் கிரகம்னு சொல்லலாம். சனி பகவான் நம்ம ஜாதகத்துல பலம் இல்லாம சரியில்லாத இடத்துல இருந்தா நீண்ட நாள் கடன் பிரச்சனை, கஷ்டம், விரக்தி எல்லாம் வரும். ஆறாம் வீட்டுக்கு அதிபதியா சனி வந்து அதுவும் பலம் இல்லாம இருந்தா கடன் சுமை அதிகமாயிருக்கும். சனி செவ்வாய் இல்லனா சனி கேது ரெண்டும் ஒன்னா இருந்தா சிலருக்கு வாழ்நாள் பூரா கடன் தொல்லை இருக்கும்னு சொல்லுவாங்க.
செவ்வாய் செவ்வாய் கிரகமும் கடன் பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான காரணம். குறிப்பா செவ்வாய் ஆறு எட்டு பத்துன்னு கெட்ட வீடுகள்ல இருந்தா நம்மளோட அவசரமான முடிவுகளால கடன் வரலாம். செவ்வாயும் ராகுவும் சேர்ந்துட்டா கடுமையான கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். செவ்வாய் ஆறாம் வீட்ல இருந்து கெட்ட கிரகங்களால பார்க்கப்பட்டா கடன் பிரச்சனை வரும். ராகு ராகு ஒரு மாய கிரகம். ராகு கெட்ட வீடுகள்ல ஆறு எட்டு பன்னிரெண்டுல இருந்தா கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். திடீர்னு பணம் போறது, கோர்ட் கேஸ்னு வர்றது, மறைமுகமா கடன் வாங்குறதுன்னு இருக்கும். ராகு திசை புத்தி காலங்கள்லயும் கடன் சுமை அதிகமாக வாய்ப்பிருக்கு. ராகு கேதுவோட குரு சனி எல்லாம் சேர்ந்துச்சுன்னா எப்ப கடன் வரும் எப்ப தீரும்னு காட்டி கொடுத்துடும். கடன் இது என்னடா சம்பந்தம்னு யோசிக்காதீங்க. கடன்கிறது ஒரு வகையில நம்ம கர்மாவோட விளைவுன்னு சொல்லலாம். போன ஜென்மத்துல நாம பண்ண கர்மாவும் சில நேரத்துல கடன் பிரச்சனையா வந்து நிக்கும். இப்போ கடன் பிரச்சனைக்கு எந்த கிரகம் முக்கிய காரணம்னு பார்க்கலாம். சனி சனி பகவான் தான் பிரச்சனைகளின் கிரகம்னு சொல்லலாம். சனி பகவான் நம்ம ஜாதகத்துல பலம் இல்லாம சரியில்லாத இடத்துல இருந்தா நீண்ட நாள் கடன் பிரச்சனை, கஷ்டம், விரக்தி எல்லாம் வரும். ஆறாம் வீட்டுக்கு அதிபதியா சனி வந்து அதுவும் பலம் இல்லாம இருந்தா கடன் சுமை அதிகமாயிருக்கும். சனி செவ்வாய் இல்லனா சனி கேது ரெண்டும் ஒன்னா இருந்தா சிலருக்கு வாழ்நாள் பூரா கடன் தொல்லை இருக்கும்னு சொல்லுவாங்க. எதையும் அவசரமா செய்யாம. செவ்வாய் கிரகமும் கடன் பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான காரணம். குறிப்பா செவ்வாய் ஆறு எட்டு பத்துன்னு கெட்ட வீடுகள்ல இருந்தா நம்மளோட அவசரமான முடிவுகளால கடன் வரலாம். செவ்வாயும் ராகுவும் சேர்ந்துட்டா கடுமையான கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். செவ்வாய் ஆறாம் வீட்ல இருந்து கெட்ட கிரகங்களால பார்க்கப்பட்டா கடன் பிரச்சனை வரும். எம்ஆர் ராகு ஒரு மாய கிரகம். ராகு கெட்ட வீடுகள்ல ஆறு எட்டு பன்னிரெண்டுல இருந்தா கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். திடீர்னு பணம் போறது, கோர்ட் கேஸ்னு வர்றது, மறைமுகமா கடன் வாங்குறதுன்னு இருக்கும். ராகு திசை புத்தி காலங்கள்லயும் கடன் சுமை அதிகமாக வாய்ப்பிருக்கு. ராகு கேதுவோட குரு சனி எல்லாம் சேர்ந்துச்சுன்னா எப்ப கடன் வரும் எப்ப தீரும்னு காட்டி கொடுத்துரும். புதன் புதன் கிரகம் பேங்க் கடன், பணத்தை மேலாண்மை பண்றது இதையெல்லாம் குறிக்கும். நம்ம ஜாதகத்துல புதன் சரியில்லாம இருந்தா பேங்க் கடனை திரும்ப கட்ட முடியாத சூழ்நிலை வரலாம். அதிக பேராசை, சூதாட்டம், பந்தயம் இதனால கடன் வர்றதுக்கு புதனும் ஒரு காரணமா இருக்கலாம். குரு குரு பொதுவா நல்ல கிரகம்தான். ஆனா அது ஆறு எட்டு பத்தாம் வீடுகள்ல உட்கார்ந்துட்டா கடன் அடைக்கிறதுல கஷ்டத்தை கொடுக்கும். கந்துவட்டியில சிக்கவும் குருவோட நிலைமை ஒரு காரணமா அமையலாம். குரு ராகு கேதுவோட சேர்றதும் கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். கேது கேது கெட்ட கிரகங்களோட சந்திரன் சுக்கிரன் சனி சேர்ந்துட்டா அதோட திசை புத்தி காலங்கள்ல கடன் வர வாய்ப்பிருக்கு.
சூரியன் சூரியனும் சுக்கிரனும் ஒன்னா சேர்ந்து ஆறு பத்தாம் வீடுகளோட சம்பந்தப்பட்டா தொழில் பண்றதுக்கோ இல்லனா ஆடம்பர செலவுகளுக்கோ கடன் வாங்க வேண்டிய நிலைமை வரும். மொத்தத்துல நம்ம ஆறாம் வீடும் அதோட ஓனரும் எப்படி இருக்காங்க, நம்ம லக்னாதிபதி பலமா இருக்காரா, அப்புறம் சனி செவ்வாய் ராகு மாதிரி கிரகங்கள் கெட்டதா இருக்கான்னு பார்த்துட்டா கடன் பிரச்சனைக்கான ஜோதிட காரணங்களை தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா மக்களே, இத்தோட நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலோட இன்றைய பதிவு நிறைவடையுது. மறுபடியும் ஒரு நல்ல விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.